மாண்புமிகு
அட்டை தூக்கிட்டியாப்பா?
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் புலிகரம்பலூர் பொதுமக்களையும் உங்களையும் சந்திப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே இங்கே வந்தப்ப பல்வேறு கோரிக்கைகளை சொன்னீர்கள். அவற்றிலே பெரும்பாலான காரியங்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்னும் சில காரியங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் அன்பு தம்பி செங்குட்டுவன் அவர்களே, தம்பி குமணன் அவர்களே, தம்பி புலிகரம்பலூர் ராமச்சந்திரன் அவர்களே, மாயவேல் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, சிங்காரம் பாலுசாமி, சங்கர், சீனிவாசன், முருகேசன், மாரிமுத்து, அண்ணாதுரை, சிவராஜ், ராமலிங்கம், கருணாநிதி, பழனிவேல், இளவரசன், அரவிந்த், பிரபாகரன், ராமதாஸ், அஜித்குமார், பிச்சைப்பிள்ளை, சுதா, இளவேணி, சந்திரா, அஞ்சலதேவி, கல்பனா, செல்வராஜ், கணேஷ், பாலுசாமி, இளஞ்செழியன், வேலு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் ஆலம்பாடி ராஜேந்திரன், நம்முடைய சேர்மன் தம்பி KMP Shankar மற்றும் நம்முடைய திட்டக்குடி தாசில்தார் உதயகுமார், பிடிஓ சிவகுமார், அன்பு சகோதரர் சிகாமணி, பொறியாளர் செந்தில், எல்லோரும் வந்திருக்கீங்க.
அவ்வளோதான், போதும் போதும் போதும்.
நம்முடைய பத்திரிகை துறை சார்ந்த அன்பு நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும்
வந்திருக்காரு. வந்திருக்காரு.
டிஎஸ்பி பார்த்திபன், இன்ஸ்பெக்டர்
ராமநாதம்.
ராமநத்தம் காவல் உதவி காவல் ஆய்வாளர், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நீண்ட நேரமாக அமர்ந்திருக்கின்ற அன்பு தங்கைகள் சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். போட்டோ எடுத்துட்டீங்கன்னா அந்த பக்கம் வந்துருங்க.
பின்னாடி வாண்ணா, அண்ணா பின்னாடி வாண்ணா. கொஞ்சம் ஒதுங்கி அப்படியே வந்துருங்க.
போட்டோ எடுத்து அதுக்கு உதாரணம் தான். எப்படி கொஞ்சம் சவுண்டு வைங்க, இந்த ரேடியோ கேட்குறேன். நம்ம தமிழ்நாட்டில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கு. இந்த வருஷம் மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் கூட கோடை காலத்தில் கூட நல்ல மழை பெஞ்சு எல்லா ஆறுகளும் தண்ணி ஓடிட்டு இருக்கு. எல்லா ஏரியும் நிறைஞ்சிருக்கு. நம்ம ஊர் ஏரி நிறைஞ்சு போச்சா? காஞ்சி இருக்கா? ஏன் மழை பெய்யுதா இல்லையா? மழை உடஞ்சி போச்சா ஏரி? உடஞ்சி போச்சா ஏரி?
ரோடு அதனால எல்லா ஏரியாவிலையும் தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கு. ஏன் வெள்ளாத்துல தண்ணி போயிட்டு இருக்கு, விருத்தாசலம் மணிமுத்தாறுல போகுது, காவேரியில் தண்ணி போகுது, தென்பரணியாறுல தண்ணி போகுது, பாலாறுல போகுது. டிவியை பார்த்தீங்கன்னா இங்கேயா மழை வந்துடும், கவலைப்படாதீங்க, கட்டாயம் மழை வரும், மழை கட்டாயமாக வரும், கவலைப்படாதீங்க. சோளம்லாம் வரும்போது பார்த்தேன், மக்காச்சோளம் நல்லா தான் இருக்குது பார்த்தேன். புழு இருக்கா? சரி சரி, மந்திரி பார்த்து ஒரு புழு வராம. அதனால எதுக்கு சொல்றேன்னா, ஒரு நல்ல ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்ம திட்டக்குடி தொகுதிக்கு மட்டும் 55,000 பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்காரு.
யாரும் ஒன்றும் தெரியலன்றாங்க. கொஞ்சம் அப்படியே ஓரமாக நின்னுங்க.
அதுல சில பேருக்கு பெண்களுக்கு இன்னும் வராம இருக்கு. அது டிசம்பர் மாதம் பிறகு கட்டாயமாக வழங்கப்படும் என்று நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
உங்க ஹைட்டுக்கு தான் தெரிய மாட்டேது. கொஞ்சம் அப்படியே ஓரமாக நின்னுங்க.
கிராமங்கள்ல காலை உணவு பள்ளிக்கூடத்துல குழந்தை படிக்கிற தம்பிகளுக்கு போட சொல்லிருக்கோம்.
அப்படி ஓரமாக நின்னுங்க.
வெளியூர்ல போய் படிக்கிற நம்முடைய கல்லூரி மாணவிகளுக்கு, நம்ம வீட்டு பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்க சொல்லியிருக்கோம். தம்பிகள் படித்தா அவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்க சொல்லியிருக்கோம். நடக்க முடியல, கால் இல்லை, கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க வீட்டிலேயே கொண்டு அரிசி பருப்பு இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு தாயுமான திட்டம் சொல்லியிருக்கிறோம். இது மாதிரி பல்வேறு திட்டங்களை சொல்லியிருக்கோம். இங்கே வரும்போது நிறைய பேர் என்ன குறை சொன்னாங்கன்னா, கோரிக்கை பஸ்ஸு வரல அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு வண்டி அஞ்சா நம்பர் வரல, ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால வராமல் இருக்கு. ரோடு வேலை முடிஞ்ச உடனே அந்த பஸ்ஸு கட்டாயமாக வந்துடும். போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள பஸ் ஏற்றி அங்கங்கே உள்ளார காலை. சரி சரி, கட்டாயம் பெரிய பஸ்ஸாக கொண்டு வராங்க, சின்ன பஸ் வேணாம், பெரிய பஸ்ஸாக கொண்டு வராங்க, ஏற்பாடு பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு இப்படிப்பட்ட நல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற தம்பி பேர்ல அப்போ நிறைய பேர் இப்போ உட்காந்துருக்க பிள்ளைங்க பிறந்திருக்க மாட்டாங்க, இந்த ஊருக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க மாட்டாங்க. 1989ஆம் வருஷமே இங்கே பஸ் விட்டோம். இப்போ வந்து 99, 2009, 2019, 30 வருஷம், 36, 35 வருஷம் ஆகுது இந்த ரோட்டில் பஸ் விட்டு. அப்பயே விட்டுட்டோம். இப்போ 2020 நடக்குது. இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கைகளை மனதில் ஏற்றுக்கொண்டு 35 வருஷத்துக்கு பிறகும் பேருந்து வசதின்னு சொல்றது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிச்சயமாக அதை ஆய்வு செய்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நாங்கூர்லேயும் சொன்னாங்க பஸ் அங்கே வரலன்னு, அது நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என்று உங்களெல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை உருவாக்கி தந்த இந்த கிராம.